Hello friends, welcome to our channel Oh My Thagaval. So இங்கே வந்து ஃபெப்ரவரி மாதம், பட் இருந்தாலும் நம்ம சியாட்டலில் இன்னும் குளிர் போன பாடு இல்லை. அப்பப்போ வந்து ஸ்னோ இந்த மாதிரி வந்து ஃப்ரீசிங் ரெயின் இந்த மாதிரி மாறி மாறி எல்லாம் வந்துட்டே தான் இருக்குது. இப்போ இங்கேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பலாம் ஸ்னோ இல்லை இந்த வருஷம், கொஞ்சம் லைட் ஸ்னோ தான். ஆனால் ஃப்ரீசிங் டெம்பரேச்சர், அதாவது மைனஸில் டெம்பரேச்சர் இருக்கனால என்ன ஆகுதுன்னா ஸ்னோ கூட வந்து ஃப்ரீஸ் ஆயிடுது. இங்கே வாங்க காமிக்கிறேன். ஜென்ரலாக வந்து ஸ்னோ வந்துச்சுன்னா நல்லா பவுட்ரியாக இருக்கும் அதோட கன்சிஸ்டன்சி, குழந்தைங்களாம் கூட நல்லா விளையாடுவாங்க. பட் இந்த தடவை என்னென்னா ஸ்னோ லைட்டாக தான் வந்துச்சு. பட் அந்த நைட் ஓவர் நைட் வந்து ஃப்ரீசிங் டெம்பரேச்சரில் அந்த ஸ்னோவே வந்து ஐஸ் கட்டி மாதிரி மாறி நிற்கிது பாருங்க. நல்லா ஹார்டாக ஆயிடுச்சு ஆக்சுவலாக.
எப்படின்னா ஸ்னோ எல்லாமே ஐஸாக மாறி கிடக்கு. அதாவது நைட் டைமில் வந்து நமக்கு ஸ்னோ வருது, அதுக்கப்புறம் டே டைம் ஃபுல்லாக மழை பெஞ்சு எல்லா ஸ்னோவும் கரைஞ்சி போயிடுது. ஸோ இப்படியே தாங்க இந்த ஹோல் வீக் வந்து இங்கே போயிட்டு இருக்கு. வெளியில் இருக்கிற குளிருக்கு நல்லா இன்றைக்கி லஞ்சுக்கு காரசாரமாக ஏதாவது செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு தாங்க எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். என்னடா நிறைய பச்சை மிளகாவாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஸோ என்னென்னா இன்றைக்கி வந்து நமக்கு பச்சை மிளகா தான் மெயின் இன்க்ரீடியண்ட்டே நம்மளோட ரெசிப்பியில். அதாவது இன்றைக்கி வந்து நல்ல ஒரு காரசாரமாக ஆந்திரா ஸ்டைலில் ஒரு க்ரீன் சில்லி சிக்கன் தான் பண்ணலாம் அப்படின்ட்டு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். ஒரு குட்டி மேரினேஷன் தாங்க பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டே இருக்குது. என்னென்னா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து ஒரு 100 கிராம் பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா கம்மியாக கூட எடுத்துக்கலாம். ப்ளஸ் வந்து ஒரு அரைக்கட்டு கொத்தமல்லி, உப்பு, அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நல்ல திக்கான தயிர் வந்து ஒரு 50 கிராம்ஸ். இது எல்லாமே வந்து செம்மையாக சூப்பராக பிளெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம கழுவி வாஷ் பண்ணியிருக்க சிக்கனில் கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா பெரட்டின வாட்டி இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த பேஸ்ட்டும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 30 to 40 minutes வந்து ஊற வச்சுக்கலாம். நம்ம லாஸ்ட் டைம் இந்தியா போயிட்டு வரும்போதே இந்த மண்சட்டி வாங்கிட்டு வந்தது. ஸோ இன்றைக்கி இதில் தான் வந்து நம்மளோட க்ரீன் சில்லி சிக்கன் வந்து சமைக்கலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா தேவையான அளவுக்கு எண்ணெய் போட்டுட்டு எகெயின் வந்து ஒரு 6லேருந்து 7-8 பச்சை மிளகா வந்து கீரி சேர்த்து அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். அது வதங்க வதங்க என்ன ஆகும்னா அந்த பச்சை மிளகால இருக்க காரம்லாம் இறங்கி நீங்கள் ஆக்சுவலி அது கடிச்சே சாப்பிட்லாம். நெக்ஸ்ட் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணி தாங்க சேர்த்துருக்கேன். ஸோ பச்சை மிளகா வெங்காயம் நல்லா அந்த எண்ணெயில் குக் ஆகட்டும். அடுத்ததாக வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து கரம் மசாலா, அதுக்கப்புறமா வந்து மல்லித்தூள், இது மட்டும் சேர்க்குறோம். மிளகாத்தூள் சேர்க்கலை. ஏன்னா இந்த டிஷ்க்கு வந்து தேவையான ஃபுல் காரமுமே வந்து அந்த பச்சை மிளகால இருந்து வந்தால் மட்டும்தான் அது வந்து டேஸ்டியாக இருக்கும். ஃபைனலாக நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் சேர்த்து நல்லா பெரட்டி ஸ்லோ குக் பண்ணலாம். ஏன்னா அடி பிடிச்சிரும். நம்ம எக்ஸ்ட்ரா வேகிறதுக்கு தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அதனால் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் நீங்கள் மூடி போட்டு ஒரு 25 to 30 minutes வரைக்கும் குக் பண்ணி எடுத்திங்கனாலே உங்களுக்கு ஃபென்டாஸ்டிக்கான அவுட்புட் வந்துடும்.
இன்றைக்கி நம்ம பண்ணியிருக்கிறது ஆக்சுவலாக வந்து ஒரு செமி கிரேவி ஸ்டைலில் தாங்க பண்ணியிருக்கோம். ஸோ ரைஸோட அப்புறம் தோசை, இட்லி, சப்பாத்தியோட எல்லாத்தோடையும் வந்து ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும் காம்பினேஷன். முக்கியமாக அந்த பச்சை மிளகா காரம்லாம் இறங்கி அந்த பச்சை மிளகாலாம் வந்து நம்ம ரொம்ப காரம் அடிச்சிருமோன்னு பயப்படுவோம். ஆக்சுவலாக அப்படி பயப்படவே தேவையில்லை. நீங்கள் அது எல்லாம் எங்கே இருக்குதுன்னே தெரியாத அளவுக்கு எல்லாமே கரைஞ்சி போயிருக்கும் கிரேவியில். ஸோ தாராளமாக அள்ளி போட்டு செம்மையாக சாப்பிட்லாம். அடுத்ததாக நம்ம Whole foods market க்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ மந்த் ஆன் மந்த் நம்ம ரெகுலராக இங்கே வந்து ஷாப் பண்ணுறது தான். பட் இந்த கடைக்கு வரோம் அப்படின்னாலே பர்டிகுலராக ஆத்விக் வந்து எக்ஸைட் ஆயிடுவான். அதுக்கு ரீசன் வந்து இங்கே வந்து ஸ்மார்ட் shopping கார்ட் அப்படின்ட்டு வச்சுருப்பாங்க. ஸோ இதை எடுத்து shopping பண்ணுறதே ஒரு டிஃப்ரெண்ட்டான experience ஆக தான் இருக்கும் நமக்கு. இந்த Whole foods market டே வந்து amazon தாங்க ஓன் பண்ணுறாங்க. ஸோ எப்படின்னா இந்த shopping கார்ட்டை நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு நம்மளோட amazon அக்கௌண்ட்டை இதில் வந்து ஸ்கேன் பண்ணிட்டோம்னாலே போதும், நம்மளோட அக்கௌண்ட்டும் இந்த கார்ட்டும் வந்து ஆட்டோமேட்டிக்காக சிங்க் ஆயிக்கும். ஸோ that இப்போ நம்ம கடைக்குள்ளார போயிட்டு நம்ம என்ன விதமான ஐட்டம்ஸ் வந்து ஷாப் பண்ணி இந்த ஸ்மார்ட் கார்ட்குள்ளார நம்ம போட்டு ஆட் பண்ண பண்ணவே நம்மளோட பில் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகிட்டு நம்மளோட அக்கௌண்ட்லேருந்தே தேவையான அமௌண்ட் வந்து அதை எடுத்துக்கும். ஏன்னா ஆல்ரெடி நம்மளோட amazon அக்கௌண்ட்டில் either credit card ஒரு டெபிட் கார்டு வந்து ஆட் பண்ணி தான் வச்சுருப்போம். ஸோ அந்த கார்டே வந்து இங்கே பேமெண்ட் பண்ணுறதுக்கும் அதுவே ஆட்டோமேட்டிக்காக சிங்க் பண்ணி யூஸ் பண்ணிக்கும். ஸோ பேசிக்லி நம்மள மாதிரி கஸ்டமர்ஸ்க்கு இந்த மாதிரி ஸ்மார்ட் கார்ட் எடுத்து shopping பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, லைக் நம்ம எல்லாமே shopping பண்ணி முடிச்ச வாட்டி நீங்கள் பாட்டுக்கு உங்கள் ப்ராடக்ட்ஸோட டைரெக்டாக வெளியில் வந்துட்டே இருக்கலாம். ட்ரெடிஷ்னல் மெத்தடில் பில்லிங் லைனில் நின்று பில் போட்டு பே பண்ணிட்டு தான் வரணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. பேசிக்லி நமக்கு டைம் வந்து சேவ் ஆகும். அதே மாதிரி month on month one time ஆகுது இந்த கடைக்கு நாங்கள் விசிட் பண்ணி வாங்குறதுக்கு காரணமே வந்து இங்கே நிறைய organic ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். ப்ளஸ் வந்து நம்ம ரெகுலராக வாங்குற ப்ராடக்ட்ஸ்லேயே less sugar or zero added sugar, less preservatives added அப்படின்ட்டு நமக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் வந்து நிறைய வேரியேஷன்ஸில் இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அதனாலேயே பார்த்தோன்னா ப்ரைஸிங் வைஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் வர்த் த மணி அப்படின்னு தான் சொல்லுவேன். ஜென்ரலாக குழந்தைங்களுக்கு பாஸ்தாஸ்னாலே ரொம்ப பிடிக்கும். ஸோ நம்ம ஆத்விக்கும் கேட்கவே வேணாம், அவனுக்கு one of the favourite food அப்படின்னா pasta தான். மெயினாக இந்த கடையில் வந்து நமக்கு நல்ல organic healthy வெரைட்டிஸில் வந்து பாஸ்தாஸ் வச்சுருப்பாங்க. ஸோ இதுலேயே பார்த்தோன்னா இது வந்து organic ப்ரௌன் ரைஸில் பண்ண pasta ப்ளஸ் க்ளூட்டன் ஃப்ரீ. அதனால் இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கனால மோஸ்ட்லி பாஸ்தாஸ்லாம் இங்கே தான் வந்து நாங்கள் ஷாப் பண்ணுவோம். ஸோ இங்கே பார்த்தோன்னா நம்ம அந்த கார்ட்டில் வந்து ஸ்கேன் பண்ணிவிட்டு உள்ளே நம்மளோட ப்ராடக்டை வச்சோன்னாலே போதும், நம்மளோட அக்கௌண்ட்டில் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன ப்ராடக்ட் எடுத்தோமோ அதோட அமௌண்ட் வந்து ஆட் ஆயிரும்.
நெக்ஸ்ட் இது வந்து ஒரு பெனே டைப் pasta தான். இது வந்து ஒரு vegetable pasta imported from Italy. So basically இதில் என்னெல்லாம் போட்டிருக்காங்கன்னா ரெட் லென்டில்ஸ் இருக்குது, க்ரீன் பீஸ், அதுக்கப்புறம் காலிஃப்ளவர்லாம் வச்சு பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இந்த டைப் ஆஃப் pasta வும் பார்த்தோன்னா நமக்கு வந்து ரைஸ் அண்ட் கீன்வா வச்சு பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு தேவையான எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் pasta வுமே கடகடன்னு நம்ம எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஷாப் பண்ணும்போது சப்போஸ் நமக்கு ஏதாவது நம்ம எடுத்து வச்சிருக்க ஐட்டம் ஒன்று வேண்டாம் அப்படின்னா shopping கார்ட்டில் இருக்கிற ஐட்டமை எடுத்து திருப்பி நம்ம ரீஸ்கேன் பண்ணோன்னாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த ஐட்டம் வந்து அந்த நம்மளோட பில்லிங்லேருந்து டெலீட் ஆயிரும். அடுத்ததாக இது வந்து ஃபெட்டுசினி டைப் ஆஃப் pasta தான், எக்கில் வச்சு பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே இருக்க பார்கோடை இங்கே ஸ்கேனரில் ஸ்கேன் பண்ணிவிட்டு உள்ளே வச்சா மட்டும் போதும். நல்லா பார்த்தோன்னா இந்த ஸ்மார்ட் shopping கார்ட்குள்ளார நிறைய sensors and cameras with scanners எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்ச எல்லா ப்ராடக்ட்ஸுமே உள்ளே வைக்க வைக்க ஆட்டோமேட்டிக்காக பில்லிங்கும் ஒரு பக்கம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கடை விட்டு வெளியில் போகும்போது ஜஸ்ட் செக் அவுட் அப்படின்ட்டு ஒன் கிளிக் பண்ணால் மட்டும் போதும். அடுத்ததாக இந்த சைட் ஃபுல்லாகவுமே உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் எல்லாமே சீஸ் வெரைட்டிஸ் தான். எல்லாமே வந்து organic சீஸ் தான் வச்சுருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா mozzarella cheese and parmesan cheese இது ரெண்டும் தான் வந்து மோஸ்ட்லி நம்மளோட cooking இல் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த ரெண்டு டைப் ஆஃப் சீஸுமே இங்கே நல்லாவே கிடைக்கும். இந்த சைட் ஃபுல்லாகவுமே வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ் ஆலிவ்ஸ் தாங்க வச்சுருக்காங்க. மோஸ்ட்லி வந்து ஆலிவ்ஸ்னால் நம்ம வந்து பீட்சாஸில் தான் நிறையா போட்டு சாப்பிட்ருக்கோம். பட் இவங்களோட ஃபுட்டில் வந்து லைக் மெடிட்டரேனியன் அண்ட் இத்தாலியன் ஃபுட்டில் வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ் ஆலிவ்ஸ் வந்து நிறையா யூஸ் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி இந்த ஆலிவ்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வினிகர், ஆலிவ் ஆயில் எல்லாத்துலேயுமே வந்து சோக் பண்ணி வச்சுருக்காங்க. எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். அடுத்ததாக இந்த ஃபுல் அயலுமே வந்து பார்த்தீங்கனாலே தெரியும் ஃபுல்லாக ஆல்கஹாலிக் ட்ரிங்க்ஸ் தான். எல்லாமே வந்து நிறையா இம்போர்ட்டட் ஃப்ரம் வேரியஸ் கண்ட்ரீஸ் வந்து இங்கே பார்க்க முடியும். நெக்ஸ்ட் இப்போ நம்ம வந்து ஃப்ரூட்ஸ் செக்ஷன், அதாவது பெரிஷபிள் சைட் தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து நம்ம கொஞ்சம் பனானாஸ் வாங்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு அது மேலே இருக்க ஸ்டிக்கரை வந்து இந்த கார்ட்டில் வந்து ஸ்கேன் பண்ணிவிட்டு பின்னாடியே வந்து அந்த கார்ட் பின்னாடியே ஒரு சின்ன ஒரு டேபிள் மாதிரி இருக்குது பாருங்கள். இது வேறு எதுவும் இல்லை, வெயிங் மிஷின் தான். ஸோ இதில் நம்மளோட ஃப்ரூட்ஸ் எதுவாக இருந்தாலும் லைக் பனானான்னு இல்லை, எந்த ஃப்ரூட்டாக இருந்தாலும் வச்சிங்கனாலும் அதுவே அதோட வெயிட்டை ஆட்டோமேட்டிக்காக கால்குலேட் பண்ணி அதுக்கான ப்ரைஸிங் வந்து நம்மளோட பில்லை வந்து ஆட் பண்ணிக்கும்.
நெக்ஸ்ட் இந்த சைட் ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு ரெடி டு ஈட் ஐட்டம்ஸ் தாங்க. உங்களுக்கு ஃபுல் குக்ட் மீலே வந்து இங்கே வச்சுருப்பாங்க. From rice, pasta, soup, salad அப்படின்ட்டு வித் மீட்டோட எல்லாமே வெரைட்டிஸ் வந்து நிறையா இருக்கும். ஸோ நம்ம கப்போ ஒரு பிளேட்டோ எடுத்துகிட்டு நமக்கு என்னெல்லாம் ஃபுட் வேணுமோ நம்ம அதில் எடுத்து போட்டுட்டு வெயிட் போட்டு அதுக்கு வந்து நம்ம பில் போட்டுட்டு நம்ம இமீடியட்டாக சாப்பிட்டுடலாம். நெக்ஸ்ட் இந்த சைட் ஃபுல்லாவுமே வந்து உங்களுக்கு மில்க் அண்ட் மில்கோட பை ப்ராடக்ட்ஸ் தான். உங்களுக்கு பட்டர், க்ரீம், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு யோகர்ட் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. ப்ரோபயோட்டிக்ஸ்க்கு நிறையா யோகர்ட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஃப்ளேவர்ட் யோகர்ட்ஸ் வந்து என்னதான் டேஸ்டியாக இருந்தாலும் கண்டிப்பாக அதில் சுகர் கண்டென்ட்டும் நிறையா தான் இருக்கும். ஸோ பெஸ்ட் சாய்ஸ் அப்படின்னா நம்ம வந்து பிளெயின் யோகர்ட் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதுக்கு சும்மாவே தயிர், தயிர் சாதம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ப்ளஸ் இந்த யோகர்ட் ட்ரிங்க்லாம் வந்து கேட்கவே வேணாம். அதுவும் அவனுக்கு பிடிச்ச vanilla flavour with no added சுகர்ஸ்லேயே வச்சுருந்தாங்க. ஸோ அதை பார்த்தோன்னே செம்ம எக்ஸைட் ஆகிட்டான். அதனால் உடனே வாங்கியாச்சு. இந்த ப்ராடக்ட்டை ஒவ்வொரு டைமும் கடையில் பார்க்கும்போது எனக்கு கண்டிப்பாக சிரிப்பு தாங்க வரும். என்னென்னா organic ஹார்ட் பாயில்டு எக்ஸ் தான் இது. ஸோ என்ன சொல்கிறது, வீட்டில் வந்து முட்டை கூட வேக வைக்கிறதுக்கு டைம் இல்லாதவங்க ஒரு வேளை இது வாங்குவாங்க போல். இதெல்லாமே வந்து பேக்கரி ஸ்டப்ஸ் தான். பட் உங்களுக்கு பேக் பண்ணாமல் ரா ஃபார்மேட்டில் வச்சுருக்காங்க. ஸோ மினி க்ரோசான், ப்ரௌனீஸ், அப்புறம் குக்கி டோ எல்லாமே அப்படியே வச்சுருக்காங்க. இதை நம்ம வாங்கிட்டு வீட்டில் போய் நம்மளோட கன்வென்ஷன் அவனில் குக் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அடுத்ததாக இந்த அயல் ஃபுல்லாகவுமே வந்து உங்களுக்கு ப்ராத் அண்ட் சூப்ஸ்க்கான ஒரு செக்ஷன் தாங்க. மோஸ்ட்லி வந்து சிக்கன் ப்ராத் ஒரு வெஜிடபிள் ப்ராத்தில் உங்களுக்கு நிறைய வந்து சால்ட் வந்து சேர்த்திருப்பாங்க. ஸோ that உங்களுக்கு சோடியம் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கும். இங்கே இருக்க நிறைய வெரைட்டிஸில் பார்த்தோன்னா நோ சால்ட் ஆடட் அப்படின்னே போட்டிருக்காங்க. நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் வந்து நூடுல்ஸ் அண்ட் ராமன் வந்து வச்சுருக்காங்க. வித் எல்லாமே வந்து லெஸ் சோடியம் அப்படின்ட்டு தான் இருக்குது. ப்ளஸ் வந்து உங்களுக்கு இந்த noodle சூப் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா சிக்கனில். ஸோ இது வாங்கிட்டு போனோன்னா நம்ம டேரெக்டாக ஹீட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா சூப்ஸ் அப்படின்னா மோஸ்ட்லி வீட்டில் நம்மளே வந்து ஹோம்மேடாக டேரெக்டாக குக் பண்ணி தான் சாப்பிடுவோம். பட் இங்கே இருக்குதே அப்படின்ட்டு நான் ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து வாங்கி ட்ரை பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இங்கே கடையில் கிடைக்கிறதுமே வந்து நல்லா டேஸ்டியாக தாங்க இருக்கும்.
அவ்வளோதாங்க. நமக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வாங்கியாச்சு. இப்போ வந்து நம்ம செக் அவுட் அப்படின்ட்டு ஒன் கிளிக் இந்த கார்ட்ல பண்ணா மட்டும் போதும். அப்படியே டைரக்ட்டா நம்ம கார்ட்ட தள்ளிட்டு வெளியில நம்மளோட ப்ராடக்ட்ஸோட வந்துரலாம். ஸோ பேசிக்கலி நம்ம ஷாப் பண்ண ப்ராடக்ட்ஸ வந்து பில் போடணும் அப்படின்ட்டு அந்த பில்லிங் லைன்ல தனியா நின்னு, அப்புறம் ஒருத்தர் நமக்காக பில் போட்டு பே பண்ணிட்டு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு அவசியமே இல்ல. ஆக்சுவலா கடையில இன்னைக்கு பெருசா கூட்டம் இல்ல. பட் கூட்டம்லாம் நெறையா இருக்கிற அன்னைக்கு இந்த மெத்தட் வந்து நமக்கு ரொம்பவே டைம் சேவிங்கா இருக்கும். நம்மளோட shopping லாம் முடிச்சாச்சு. ஸோ பக்கத்துலேயே வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ரெஸ்டாரண்ட் cheesecake factory அப்படின்ட்டு, சரி குயிக்காக டின்னரும் சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு தான் வந்துட்டோம். இவங்களோட ரெஸ்டாரண்ட்டில் நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ண உடனே நமக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக ஒரு plate of rye bread with butter வந்து தருவாங்க. இது ஒரு அல்டிமேட்டான காம்பினேஷன். இது எல்லாமே வந்து இவங்களோட ஹவுஸ்மேட் ஸ்பெஷாலிட்டி பிரெட் தான். வந்து பயங்கர வார்மாக ஃப்ரெஷ்ஷாக பேக் பண்ணி கொடுப்பாங்க. அந்த பட்டரோட தொட்டு சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். நம்ம ஆத்விக் வந்து ஆர்டர் பண்ணது அவனுக்கு ரொம்ப பிடிச்ச சிக்கன் டெண்டர்ஸ் வித் ரான்ச் டிப்பிங்கோட வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு கிட்ஸ் மீல் அப்படிங்கிறனால டிஃபால்ட்டாக ஒரு cup of fresh fruits and apple juice எல்லாமே சேர்ந்து வந்துடும் காம்போ மாதிரி. அடுத்ததாக நம்ம ஆர்டர் பண்ண ஐட்டம் வந்து chicken and roasted garlic pasta தாங்க. இல்லை வந்து அந்த போட்டை அந்த டைப் ஆஃப் pasta தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கூட வந்து பார்த்தோன்னா நமக்கு சிக்கன் இருக்குது, மஷ்ரூம்ஸ், டொமேட்டோஸ், பீஸ், அப்புறம் கேரமலைஸ்ட் ஆனியன்ஸ் அண்ட் முக்கியமாக roasted garlic parmesan cream sauce அதில் வந்து கம்ப்ளீட்டாக pasta வை கோட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் அதோட மெயின் டேஸ்ட்டே. அவ்வளோதாங்க. இன்றைக்கி நம்மளோட டே வந்து ரொம்ப சிம்பிளாக நீட்டாக போச்சுன்னு சொல்லுவேன். ஸோ நெக்ஸ்ட் வீட்டுக்கு போக வேண்டியது தான். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.